உலகத்தில் என்ன நடந்து வருகிறது என்றால் யுத்தம், சண்டை, மதச்சண்டை. யூதர்களுக்கும் லெபனானில் வாழக்கூடிய மக்களுக்கும் இடையே சண்டை. ரஷ்யாவிலே அங்கே சண்டை. இதற்கு ஆதரவாக சில நாடுகள் ஆயுதங்களை கொடுக்கிறது. எதற்கு? சண்டை போட்டு சாகட்டும், நமக்கு ஆயுதங்களை விற்க முடியும், நமக்கு பணம் கிடைக்கும். இப்படித்தான் இந்த சில நாடுகள் நினைக்கின்றன. அது இரண்டு பிரிவாக இருக்கிறது. ரஷ்யா ஒரு பக்கம், அமெரிக்கா ஒரு பக்கம். இங்கே இந்தியா என்ன நடக்கிறது? சனாதன தர்மா. இங்கே நடக்கக்கூடிய ஆட்சி சனாதன தர்மா. அதே தமிழ்நாட்டில் அதெல்லாம் இல்லை, போடா, உன் மதத்தை கொண்டு குப்பையில் போடுறா, இங்கே பசிக்கிறவனுக்கு சோறு போடுறா, படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தை வைடா, புத்தகங்களை கொடுடா, சாப்பாடு கொடுடா அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு. உங்களுக்கு புரியும் இப்பெல்லாம். தமிழ்நாட்டில் சண்டை சச்சரவுகள் வருகிறது என்றால் அது யாரால்? இந்த ஒன்றிய அரசால். நமக்கு தர வேண்டிய சலுகைகளை நிறுத்துவது. என்னுடைய கல்விக் கொள்கையை நீ ஏற்றுக்கொள், என் சனாதன தர்மத்தை நீ ஏற்றுக்கொள் என்பதுதான். போங்கடா, நீங்களாவது உங்களாவது, எப்படியாவது எவ்வளவு கடன் இருந்தாலும் நான் என்னுடைய மக்களுக்கு நன்மை புரிவேன். இதோ பெஞ்சல் புயல் வந்தது, எல்லா மக்களை எல்லா அதிகாரிகளையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், தண்ணீரை வெளியாக்குங்கள் என்றுதான் உத்தரவு. பெரிய கிச்சன் வைத்து எல்லோருக்கும் சாப்பாடு கொடு. இதைத்தான் வள்ளலார் அவர்களும் சொன்னார். பாவ புண்ணியம் என்பதெல்லாம் அப்புறம். வாழும்போது எப்படிரா வாழறது? நோய் இல்லாமல் வாழணும், பசி இல்லாமல் வாழணும், அதுதானே. நீ செத்ததுக்கப்புறம் எங்கே என்று எதற்கு இப்பொழுது உனக்கு அந்த கவலை?
நண்பர்களே, வெளிச்சத்திற்கு வாருங்கள். இந்த ஒன்றிய அரசின் பேச்சை கேட்காதீர்கள். அவர்கள் இந்து தர்மா என்று சொல்லி அதை நிலைநாட்ட பார்க்கிறார்கள். நமக்கு நல்ல ஆட்சி வேண்டும். எல்லோருக்கும் சரியான கல்வி வேண்டும், சுகாதாரம் வேண்டும், உணவு வேண்டும். அதை உறுதிப்படுத்தினால் போதும். இதைத்தான் தமிழக அரசு செய்து வருகிறது. ஆனால் ஒன்றிய அரசு நமக்கு எதிராக இருக்கிறது. அதனால்தான் இங்கே அந்த கட்சி ஒரு இடம் கூட எடுக்க முடியவில்லை. நூற்றுக்கு நூறு ஆட்சி நடக்கிறது இங்கே. மற்ற கட்சிகள் இங்கே தலை தூக்க முடியவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் அதற்கு ஆதரவாக இருக்கிறேன். காரணம், இங்கே நல்லாட்சி நடக்கிறது. அதனால்தான்.